இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு தடமாறிய சொற்களை இணை. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள 6 சொற்களை வரிசைப்படுத்தி சரியான பழமொழியை அல்லது வாக்கியத்தை 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள்: வரையில், கவலை, கடல், உடல், உள்ள, கொள்ளாத. சரியான பதில் உடல் உள்ள வரையில் கடல் கொள்ளாத கவலை. படித்தவன் எழுதியவன் கெடுத்தான், கெடுத்தான் பாட்டை ஏட்டை. சரியான பதில் எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தான். தின்கிறது தின்கிறது யானை வீடு அசையாமல் அசைந்து. சரியான பதில் அசைந்து தின்கிறது யானை, அசையாமல் தின்கிறது வீடு. போவதே சொல்வதே அரசன் ஆறு போக்கு தீர்ப்பு. சரியான பதில் ஆறு போவதே போக்கு, அரசன் சொல்வதே தீர்ப்பு. மாட்டான் அடி உதவுவது போல் உதவ தம்பி அண்ணன்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மறைக்க பொய் பொய்யை ஒரு சொல்லுதல் 9. சரியான பதில் ஒரு பொய்யை மறைக்க 9 பொய் சொல்லுதல். குலை இலை அறுத்தவன் அறுப்பான் இன்றைக்கு நாளைக்கு.
சரியான பதில் இன்றைக்கு இலை அறுத்தவன் நாளைக்கு குலை அறுப்பான். பேச்சு பேச்சு ஒரு ஒரு காணாவிட்டால் கண்டால். சரியான பதில் கண்டால் ஒரு பேச்சு, காணாவிட்டால் ஒரு பேச்சு. உண்டு உண்டு தண்ணீருக்கு பிச்சைக்கு குளம் ஊர். சரியான பதில் ஊர் உண்டு பிச்சைக்கு, குளம் உண்டு தண்ணீருக்கு. பானை சோற்றுக்கு பதம் ஒரு ஒரு சோறு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வலியார் அடித்தால் எளியாரை வலியாரை அடிக்கும் தெய்வம். சரியான பதில் எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்கும். கல்யாணம் கடன் பட்டினி பிரம்மச்சாரி பண்ணியும் வாங்கியும். சரியான பதில் கடன் வாங்கியும் பட்டினி, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. கால்படி பல்லு உதைப்பது கறப்பது போகவாம் என்றாலும். சரியான பதில் கறப்பது கால்படி என்றாலும் உதைப்பது பல்லு போகவாம். உழைப்பும் செருப்பும் காலுக்கு கூலிக்கு தக்க தக்க.
சரியான பதில் காலுக்கு தக்க செருப்பும் கூலிக்கு தக்க உழைப்பும். பிள்ளை தாயை நூலை சேலை போல போல.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
நெய் வாங்கும் முன்னே கூறாதே எருமை விலை. சரியான பதில் எருமை வாங்கும் முன்னே நெய் விலை கூறாதே. மோதிர குத்துப்பட குத்து கையால் கையால் பட்டாலும். சரியான பதில் குத்துப்பட்டாலும் மோதிர கையால் குத்துப்பட வேண்டும். 9 ஊருக்கு ஓர் ஒரு வழியா வழி. சரியான பதில் ஓர் ஊருக்கு ஒரு வழியா 9 வழி. விளைந்த உப்பு தண்ணீரிலே தண்ணீரிலே வேண்டும் கரைய. சரியான பதில் தண்ணீரிலே விளைந்த உப்பு தண்ணீரிலே கரைய வேண்டும். நினைக்க நினைக்கும் நாம் தெய்வம் ஒன்று ஒன்று.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பல ஒரு சிங்கம் பன்றி குட்டி குட்டி. சரியான பதில் பன்றி பல குட்டி சிங்கம் ஒரு குட்டி. தலை வால் காட்டுகிறான் காட்டுகிறான் இங்கே அங்கே.
சரியான பதில் இங்கே தலை காட்டுகிறான், அங்கே வால் காட்டுகிறான். முன்னே வரும் மதி கேடு, கெட்டு வரும் பின்னே. சரியான பதில் கேடு வரும் பின்னே, மதி கெட்டு வரும் முன்னே. உள்ள துள்ளும் நீர் மீன் மட்டும் குஞ்சு. சரியான பதில் நீர் உள்ள மட்டும் மீன் குஞ்சு துள்ளும். நஞ்சும் அமுதமும் நாக்கிலே நாக்கில் நுனி அடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.